அதிகப்படியான புரோட்டீனும் ஒமேகா 3யும் அதிகம் உள்ள ஒரு மீன் ஃப்ரை தாங்க. அதாவது கனவா, கடம்பான்னு சொல்கிற கனவா ஃப்ரை தான் தாவாவில் எப்படி ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பெரிய சைஸ் கனவா மீனை வாங்கி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதில் மை போல் ஒரு பகுதி இருக்கும், அதை கேர்ஃபுல்லாக ரிமூவ் பண்ணணும். அதை ரிமூவ் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா அது உடஞ்சி ஒயிட்டான பகுதி ஃபுல்லாமே பிளாக் ஆகிடும். அதனால் அந்த மையை எடுத்துகிட்டு பொடியாக ஸ்லைசஸாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நறுக்கி எடுத்துக்கிட்டதை ஒரு பவுலில் சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணுங்கள். அந்த கவுச்சியே அடிக்காமல் இருக்கும். அதனால தான் நம்ம மஞ்சத்தூளை யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிக்கிறோம். மஞ்சத்தூளில் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு தவாவில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது 2 சின்ன சைஸு தக்காளி எடுத்து ஸ்லைசஸ் கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதையும் வதக்கிக்கோங்க. உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது நம்ம ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்க கனம்பாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர், வீட்டு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். தாவாவில் ஃப்ரை பண்ணும்போது இதுக்கு தண்ணியே தேவையே இல்லைங்க. கடம்பா மீனை போட்ட உடனே அதுலேருந்து ஒரு பகுதி தண்ணி வரும், அதிலே அந்த மீன் வெந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். பார்க்கும்போதே கலர்லாம் சூப்பராக இருக்குது, சாப்பிட்லாம் போல் இருக்குது. இதை ரிங் ரிங்காகவும் இது பண்ணலாம். அவ்வளோதாங்க, கனவா மீன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இறக்கும்போது கொஞ்சமாக பெப்பரும் கருவேப்பிலையும் போட்டு இறக்குனா சூப்பரான டேஸ்ட்டான கனவா ஃப்ரை ரெடி. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும்.